கல்லூரி காதல் கதை. அருண் சென்னையில் உள்ள ஒரு பிரபல கல்லூரியில் 3ஆம் ஆண்டு இளநிலை மாணவன். அமைதியானவன், வகுப்பில் எல்லோருடனும் நல்ல நட்பு. ஆனால் ஒரே விஷயத்தில் மட்டும் அவன் மனசு யாருக்கும் தெரியாமல் களை கட்டியது. அவனது வகுப்பு தோழி மீராவை பார்த்ததிலிருந்து. மீரா ஒரு புத்திசாலி, புத்தகங்களில் மூழ்கியவள், எப்பொழுதும் நேர்த்தியாக இருக்கிறாள். அவளது சிரிப்பு அருணை தினமும் வெறுமனே பார்த்து கொண்டே இருந்துவிட தூண்டியது. ஆனால் சொல்லும் தைரியம் இல்லாமல் நாளைக்கு சொல்லலாம் என்றே ஒவ்வொரு நாளும் கடந்து போனது. ஒரு நாள் அருள் துணிச்சலாக ஒரு கடிதம் எழுதினான். அழகான காதல் வரிகள். கடைசி வரியில் உன் பார்வை போதும் என் வாழ்நாளே மலர்கிறது என்று எழுதி அப்புறம் அந்த காதல் கடிதத்தை அவள் புத்தகத்தில் வைத்து விட்டான். அன்று இரவிலேயே மீரா அவனை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் செய்தாள். நாளை நேரில் பேசலாமா? அருணின் மனது மின்மினிக்க தொடங்கியது. அடுத்த நாள் மீரா, அருண், நான் உன்னிடம் ஒரு உண்மை சொல்லணும். என் வாழ்க்கையில் ஒரு மனிதர் இருந்தார். அவர் என் அண்ணனோட நண்பர். நானும் அவரும் 2 வருடம் காதலித்தோம். ஆனால் அவர் வெளிநாடு சென்றதும் என் அம்மா என் திருமணத்தை ஏற்பாடு பண்ண ஆரம்பித்தாங்க. அருண் உணர்ச்சியில் பதற்றத்தோடு இருந்தான். மீரா தொடர்ந்தாள். நான் காதலை மறந்து படிப்பில் கவனம் செலுத்த வந்தேன். ஆனால் நீயும் என்னிடம் காதலிக்கிறாய் என்பதை உணர்ந்தேன். ஆனால் என் மனம் இன்னும் கடந்த காதலுக்குள்ளே தான் இருக்கு. அருண் மெதுவாக தலையசைத்தான். உணர்ச்சியை கட்டுப்படுத்தி மனதுக்குள்ளே சொல்லி கொண்டான். நீ சிரிக்கிறேனா அதுதான் போதும். உன் வாழ்க்கையில் நான் ஒரு நல்ல நண்பனாக இருந்தால் அதுவே பெருமை. 6 மாதங்கள் கழித்து அருண் அவனது வாட்ஸ்அப்பில் ஒரு புகைப்படம் பார்த்தான். மீரா திருமண உடையில் அவளது காதலனுடன். ஆனால் அப்பொழுதுதான் அருணின் கண்கள் கண்ணீரால் நிரம்பியது. காரணம், அவளது மணமகன் அருணின் சகோதரன் விஜய். அப்பொழுதுதான் அருணுக்கு புரிந்தது, மீரா சொல்லிய காதல் அவளது முன்னாள் காதலன் வேறு யாரும் இல்லை, அவனது சகோதரனே. அருண் மெதுவாக மனதுக்குள்ளே சொல்லி கொண்டான், காதல் கிடைக்கலன்னா பரவாயில்லை, ஆனால் உண்மை மட்டும் அண்ணனுக்கு தெரியாமல் இருக்கணும் என்று.